அம்மா அம்மா வண்டி நிறுத்துமா, வண்டி நிறுத்துமா, பார்க் போலாம்.
பார்க்குக்கா? டைம் ஆகுதே.
அம்மா ப்ளீஸ்மா.
சரி வாங்க, பத்து நிமிஷம்தான், அதுக்குள்ளே விளையாடிட்டு வந்துடணும். சரி போங்க.
ஓகேம்மா, thank you. அம்மா அம்மா ஸ்நாக்ஸ் கொடுங்கம்மா.
சரி தரேன் இருங்க.
Hi jolly jolly. Hi jolly jolly.
பார்த்து மெல்லமாக விளையாடணும் சரிங்களா?
Okay mummy. மாமா அட பாப்பா என்னையே பார்க்கணுமா தட்டாமா?
சரி கொடு.
அஸ்கு புஸ்கு அதெல்லாம் தர முடியாது. உனக்கு உனக்கு வேணானா எனக்கு கொடு.
Abi என்ன பண்ற நீ? சின்ன பாப்பா தரேன்னு சொல்கிறா, நீ என்ன வேண்டான்னு சொல்கிற? போய் கொடு. Abi இந்த மாதிரியெல்லாம் கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் கொடுத்தாதான் காட் நம்மளுக்கு கொடுப்பாரு, ஓகேவா?
ஓகேம்மா, சாரிம்மா.
சரி போங்க, ரெண்டு பேரும் போய் அந்த பாப்பா கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க.
இந்தா பாப்பா கொஞ்சம் எடுத்துக்கோ. எனக்கு வேணாம்.
பரவாயில்லம்மா எடுத்துக்கோமா, ரெண்டு பேரில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோ.
Thank you. நாங்க போயிட்டு வரோம், பாய்.
பாப்பா நீ மட்டும் ஏன் தனியாக உட்காந்துட்டு இருக்கவா? சேர்ந்து போய் விளையாடலாம்.
ஹை ஜாலி, நாங்க விளையாட போறோம்.